ஒரு ரெண்டு பழமொழி சொல்றேன். அந்த ரெண்டு பழமொழி தான் இன்னைக்கு உண்டான டாபிக்கே வழிநடத்தி கொண்டு போக போதுங்க. ஐயோங்கிற பாவம் கையோட வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது என்னன்னா, வரம் கொடுத்தவன் தலைமையிலேயே கை வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பழமொழி. இதுல முதலாவது பழமொழி ஐயோங்கிற பாவம் கையோட வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு உதாரணம் என்னன்னா, இந்த தெருவோரம் வந்து தெருநாய்கள் சுத்திட்டு இருந்திருக்குங்க. அது மக்கள் பாக்குறாங்க. மக்களாகட்டும் இந்த விலங்குகளால ஆர்வலர்கள் சொல்றாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, ஐயோ இந்த நாய் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணும், ஐயோ மழை வந்தா அது எங்க போய் தங்கும், ஐயோ குளிர்ல அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோன்னு பாவம் பார்த்து அதுக்கு சோறு போடுறதாகட்டும் தங்குறதாகட்டும் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பாவம் பார்த்த நாய்கள் வந்து இந்த ரெண்டு வருஷ காலமா நம்மளை பதம் பார்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. தெருவில் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த குழந்தைகளை தெருநாய்கள் துரத்தி கடித்தன. அப்புறம் தெருவில் விளையாடி கொண்டிருந்த குழந்தைகளை நாய்கள் கடித்து குதறின அப்படின்னு வருது. அப்புறம் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த நாய் தெருநாய்கள் கடித்து குதறின அப்படிங்கிற நியூஸ் வருது. முதியவரை வந்து தெருநாய்கள் கடித்து குதறியது அப்படின்ட்டு நியூஸ் ஓபன் பண்ணா சரி, நியூஸ் பேப்பர் ஓபன் பண்ணா சரி, இந்த தெருநாய் வந்து நியூஸ் இல்லாத நாளே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாம வரம் கொடுத்தவன் தலைமையிலே கை வைக்கிறது அப்படின்னா வீட்டு வளர்ப்பு நாய் ஓனரே போட்டு தள்ளிடுச்சு ஒரு நாய். இந்த மாதிரி நாய்கள் வந்து மனிதனை அட்டாக் பண்ற காலம் பாத்தீங்கன்னா இப்ப சமீப இந்த ரெண்டு வருட காலமா ரொம்ப அதிகமாகிட்டே வருது. இப்படி சம்பந்தமே இல்லாம அந்த நாய்கள் வந்து மனிதனை அட்டாக் பண்றதுக்கு காரணம் இருக்குங்க. சோ அந்த காரணத்தையும் வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். ஏப்பா தெருநாய் கடிக்கிறதுல என்னயா காரணம் இருக்க போகுது அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். இருக்குங்க.